Hi friends, வணக்கம். Welcome back to Tamil Mithran. Bigg Boss மூலமாக பாப்புலரான ஜூலியுடைய திருமணம் இன்னைக்கு சென்னை ஈஸ்ட் கோஸ்ட் ரோட்டில் நடந்திருக்கு. நீண்ட நாட்களாக காதலிச்சுட்டு வந்ததாக சொல்லப்படுற முகமது ஐக்ரீம் அப்படிங்கிறவரை julie திருமணம் பண்ணியிருக்காங்க. இவர் மீடியா ஃபீல்டில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. vijay tv யில் குக் வித் கோமாளியில் ஒர்க் பண்ணதாகவும் சொல்லியிருக்காங்க. சில தினங்களுக்கு முன்னாடி நிச்சயதார்த்தம் நடந்த நிலையில் நேற்று இஸ்லாமிய முறைப்படி திருமணம் நடந்திருக்கு. மணமகனுக்கு நெருக்கமான உறவினர்களும் நண்பர்களும் இந்த திருமணத்தில் கலந்துட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து ஜூலியுடைய தரப்பு சொந்தங்களுக்காக இன்னைக்கு சென்னை பரங்கிமலை பேட்ரிக் தேவாலயத்தில் கிறிஸ்துவ முறைப்படி திருமணமும் நடந்திருக்கு. இந்த திருமணத்தில் julie கழுத்தில் வித்தியாசமான புதுவிதமான ஒரு தாலியை மணமகன் அணிவிச்சிருக்காரு. இதை தொடர்ந்து பரங்கிமலையில் இருக்கிற ஒரு தனியார் பள்ளி வளாகத்தில் வரவேற்பும் நடக்க இருக்கு. மணமக்களுக்கு ரசிகர்களும் நெட்டிசன்களும் வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க.